இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ், அதாவது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து டக்குன்னு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி டைமில் வந்து தீபாவளி டைமில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். டக்குன்னு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ்லாம் கட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் டக்குன்னு வந்து கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்க 2-3 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து அந்த அளவை போட்டு கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் வந்து கைக்கு வந்து எம்மிங் போடுறதுக்கு எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து பிரிச்சுக்கிறோங்க. கை அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. அப்படியே நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. கை வந்து சுற்றளவு பார்த்துக்கிறோங்க. அப்படியே இதை திருப்பி வந்து ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ வந்து நம்ம கை சுற்றளவு எவ்வளோ எடுத்தோம் அப்படிங்கிறத பார்ப்போம். 6.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். நமக்கு வந்து ஆம்கோல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள், 8 இன்ச்சு இருக்குது. அதை அப்படியே கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதிலேருந்து நீங்கள் ஆம்கோல் வந்து உயரம் பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. நான் 3.5 இன்ச்சு பார்த்துருக்கேன், 3.5 இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த 3.5 இன்ச்சுக்கு நேராக வந்து நம்ம அந்த 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இது மொத்தம் வந்து நமக்கு 9 இன்ச்சு தான் இருக்குது. அது அப்படியே வந்து அந்த 8 இன்ச்சு வந்து வச்சுக்கிறோங்க. இதுக்கு ஜாயின் தேவையில்லை நமக்கு வந்து. நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து அப்படியே வந்து கை சுற்றளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனைக்கு வந்து துணி வந்து இருக்குது தாராளமாக. நான் 3 தையல் போட்டு கொடுப்பேன், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து துணி இருக்குது. கை குடஞ்சி வெட்டுறதுக்கு இதிலே அப்படியே லைட்டாக மார்க் பண்ணி இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இப்போ ஆம்கோல் அளவு வந்து அதில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணதில் ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதே மாதிரி சென்ட்ரு வந்து போட்டுருங்க. இந்த அளவு பார்த்துருக்கீங்களே, கை சுற்றளவு அதாவது மடிச்சடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அளவு போட்டுருங்க. அதை அப்படியே திருப்பிட்டு ரெண்டாக விரிச்சுக்கிறோங்க. 4 மடிப்பாக இருக்கிறத அப்படியே வந்து லைட்டாக மேலே கொண்டு போயிருங்க குடஞ்சி வெட்டி. அவ்வளோதான், கை கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பக்கம் கை வந்து எடுத்திருக்கோம். அதை அப்படியே வந்து திருப்பிட்டு முதுகு பகுதிக்கு வந்து போட்டுக்கிறோங்க. ஒரு பக்கம் கை எடுத்தது போக அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. இதுக்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. 1/4 இன்ச்சு ஒரு மடிப்பு உள்ளர, அப்புறம் தேவையான அளவு. இப்போ ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துக்குருவோம்.
15 இருக்குது. நம்ம வந்து உயரத்தை வந்து எடுத்துட்டோம். மொத்தம் 14.5 வந்து ப்ளவுஸோட அளவு. 15 அப்படியே வச்சுருங்க. அரை இன்ச்சு வந்து நமக்கு வந்து ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கான அளவு. 2.5 இன்ச்சு கழுத்து எடுத்துக்கிறோங்க. ஒரு 3.25 இன்ச்சு வந்து அவங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் அளவு வந்து நான் ஒரு 6 இன்ச்சு வச்சுருக்கேன். அவங்களோட கழுத்தை வந்து மடித்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக ரெண்டு அந்த இடத்த மாத்திரம் சென்ட்ரு பார்த்து மடிச்சுக்கிறோங்க. அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நம்ம இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்துடலாம் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு. இப்போ இதோட ப்ளவுஸோட அளவு, தையல் அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க அளவு, அதாவது தையலுக்குள்ள அளவு. இது வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து நமக்கு வந்து டாட் பாயிண்ட்டுக்குள்ள அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. 9 இன்ச்சு வந்து சுற்றளவு இருக்குது. 1.5 இன்ச்சு வந்து ஒரு 2 இன்ச்சு நான் சேர்த்து எடுத்திருக்கேன். ஒரு அரை இன்ச்சு வந்து இடுப்பு சுற்றளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு வந்து 8.5 இன்ச்சு, 8 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு வந்தது. அதை வந்து அப்படியே அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. தேவையான அளவு நமக்கு தையலுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து அதில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. டாட் பாயிண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. எப்போவுமே எடுக்கிற அளவு வந்து கழுத்தளவு இருக்கக்கூடாது. தச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்துடும். அதனால அரை இன்ச்சு மேலே வந்து சேர்த்துக்கிறோங்க. ஆம்கோல் அளவு வந்து இப்படியே கரெக்டாக ரவுண்டாக உள்ளார வந்து வரைஞ்சிக்கிறோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உள்வாங்கி வரைகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கரெக்டாக வரும். இப்போ இது வந்து நமக்கு வந்து டாட்குள்ளு, அதாவது ஆம்கோல் அளவு, அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம கையில் எடுத்துட்டோம், அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ நீங்கள் இதில் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. தைக்கும்போது வந்து கண்டிப்பாக மாறும், அதில் ஒரே மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கை அளவுதும் இது வந்து இது கரெக்டாக இதை வந்து எடுத்துக்கிறோங்க. அதை அப்படியே வந்து திருப்பிக்கலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு நல்லா லப்பர் மாதிரி வருதான்னு இழுத்துக்கிறோங்க. இது அப்படியே வந்து குறுக்க போட்டுருங்க கிராஸாக.
ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு கீழேருந்து மேலே இந்த பக்கத்துலேருந்து 4 இன்ச்சு உயரம் எடுத்துக்கிறோங்க. நெக்கு அவங்களுக்கு வந்து ஒரு 6 இன்ச்சு, அவங்க ரொம்ப இறக்கம் போட மாட்டாங்க, அதனால அந்த 6 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அது அப்படியே நம்ம எடுத்துருக்கதை அப்படியே சுற்றி ரவுண்ட் பண்ணிக்கிறோங்க. நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து சொல்லித்தரேன். இதை யாருமே ஆனால் பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. தச்சு பாருங்கள் எப்படி வருது அப்படின்னு. அப்படியே லைட்டாக குடஞ்சி விட்டுறதுக்கு உள்ளார அப்படியே கொண்டு வந்துடுங்க. லைட்டாக கிராஸாக இருந்ததுன்னா அதை வந்து நேர் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை அப்படியே ரவுண்டு முன்னாடி கழுத்துக்கு வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இப்போ அவங்களோட ப்ளவுஸ் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குவோம். தையலோடு சேர்த்து இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க, தையல் அளவுக்கும் சேர்த்து. இப்போ நம்ம இந்த எடுத்துருக்கிற அளவை அப்படியே வந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் கரெக்டாக கொண்டு வந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ எவ்வளோ நம்ம எடுத்திருக்கோம் உயரம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கரெக்டாக 14.5 இன்ச்சு இருக்குது. இவங்க நல்லா ஹைட்டாக உள்ளவங்க, அதனால கண்டிப்பாக வந்து அதை அப்படியே வச்சிடணும். இந்த பக்கம் 2.5 எடுத்துக்கிறேன், இந்த பக்கம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறேங்க. இந்த ஹைட் வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க டாட் பாயிண்ட்டுக்கு. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து அப்படியே வளைச்சி அதில் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான், முன்பாகத்தோட வேலையும் கரெக்டாக முடிஞ்சிச்சு. இப்போ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் ஆல்ட்ரேஷன்லாம் உங்களுக்கு வரவே வராது. கப் சைஸ் ஏறி இருக்குது இறங்கி இருக்குது அந்த இதெல்லாம் எதுவுமே வராது. நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா. இதை கட் பண்ணும்போதே கரெக்டாக உள் வாங்கி கட் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து சென்ட்ரு மடித்து பார்த்துக்கிறோங்க. டாட் பாயிண்ட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அப் அண்ட் டவுன் வந்ததுன்னா இதை வந்து கட் பண்ணிடுங்க. இதை கட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து அப் அண்ட் டவுன் வராது, கரெக்டாக வந்துடும் கப் சைஸு. இந்த பட்டியும் வந்து கொஞ்சம் ஏற்றி நமக்கு வந்து இடுப்பில் வந்து சுருக்கம் வராது இந்த மாதிரி கட் பண்ணோம்னா. அதை அப்படியே வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பட்டிக்கு நான் ரஃப்பாக வந்து வெட்டி தரேன், வெட்டி காமிக்கிறேன். இப்போ இருக்கிறத விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணுங்கள்.
லைட்டாக வந்து வளைச்சிட்டு நான் உங்களுக்கு வந்து அளவு காமிக்கிறேன் எவ்வளோ வேணும் அப்படின்னு. இப்போ இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு எடுத்துருங்க. இந்த சென்ட்ரு ஃபுல்லாகவே தையலுக்கு, அதாவது இது வந்து நான் தையலுக்கு நிறைய ஒரு அரை இன்ச்சு சேர்த்து தைக்கிறேன், அதனால் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து உயரம் வந்து இந்த பக்கத்தில் 3, இந்த பக்கம் 3, சென்ட்ரு வந்து 2.5 இன்ச்சு தான் வருது. அதை கணக்கு பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக வரும். நல்லா பட்டியை வந்து திக்காக போட்டுக்கலாம். மேலே தையலுக்கு வந்து விட்டுருங்க. இந்த பக்கம் 3 மார்க் பண்ணிக்கிறோங்க. கீழேயும் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு 3.5 இன்ச்சு அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் 3.5 இன்ச்சு மார்க் பண்ணி இதை அப்படியே நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து அப்படியே ஒரு சிசர் கட் போட்டு மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா மேலே தையல் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ அவ்வளோதான் சாதா ப்ளவுஸ் கட் பண்ணுறது. ரொம்ப ஈஸியான மெத்தடு வந்து சாதா கட் பண்ணுறது. இந்த மாதிரி இப்போ நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ ஒரு 10 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னா இதை போட்டுட்டு ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா அதே அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஆல்ட்ரேஷன்லாம் எதுவுமே வராது. மீதி இருக்கிறது வந்து கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு போட்டுட்டு கழுத்து பீஸ் எடுத்துக்குவோம். இப்போ டக்குன்னு வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.